இதெல்லாம் கதை மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ, ஆமா சாமி, இதெல்லாம் வெறும் வார்த்தைகளா தானே சாமி நம்மளால வாங்க முடியுது.
ம் சரி,
இப்போ சூட்சும தே சூட்சும தேகத்தோட அஹ், இப்போ நீங்க சொல்ற அந்த ஏதோ ஆழ்ந்த ஆனந்தமா இருக்குன்றீங்க, அதை கூட வெறும் வார்த்தையா தானே என்னால வாங்க முடியும்.
ஏன் அப்படி வாங்க முடியுதுன்னா நீங்க மட்டும் இல்லை,
ஆ,
இப்ப இருக்கக்கூடிய அதாவது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி, அதுக்கப்புறம் இப்ப உங்களுக்கு பின்னாடி வர்ற ஐம்பது வருஷம், இந்த நூறு ஆண்டுக்கு உட்பட்ட ஜெனரேஷனால இதை வந்து அப்படித்தான் வாங்க முடியும்.
ம் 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 ம்.
ஏன்னா விஞ்ஞானமயம் கோசம் தான் உங்களுக்கு பெருசு. எல்லாம் புத்தியால யோசிப்பீங்க,
ஆமா சாமி. அது ஆ
எல்லாத்துக்கும் லாஜிக்கல் ரீசனிங், அதாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவீங்க.
ஆ ஆ, ஆமா சாமி.
ஆனா அறிவு அப்படிங்கிறது எதை சார்ந்திருக்குன்னா நம்ம புலன்களை சார்ந்திருக்கு.
ம்
புலன்கள் இல்லாம அறிவு கிடையாது.
ம் ம்
புலன்களால் இந்த பிரபஞ்சத்தை எவ்வளவு தூரம் அளவிட முடியும்?
ம். ரொம்ப தூரம் போக முடியாது. ம்
ஏன் ஏன் வந்து இப்படி அறிவியல் ரீதியாக யோசிக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு விஞ்ஞானமய கோஷம் பேரு.
ம் ம்
ஏன் அப்படி யோசிக்கிறீங்கன்னா,
ம்.
பிறப்பின் நோக்கம் தெரியல. பிறப்பின் நோக்கம்
ஓகே சாமி. ஆ
மூணு வகை. பிறப்பின் நோக்கம் தெரியாம ஒண்ணு,
ம் ம்
பிறந்து வந்த காரணம் தெரியாம ஒண்ணு, ரெண்டும் வேற வேற.
ம் ம்.
படைப்பின் ரகசியம் தெரியல, எப்படி படைப்பு ஆரம்பிச்சதுன்னு தெரியல.
தெரியல. ஆமா, அது தெரியல. ஆ ஆ ஆ அது தெரியல. ஆ
அதனால அதை தேடிட்டே இருக்கிறீங்க பௌதிக ரீதியா.
ஆமா ஆ ஆமா சாமி, அதான் கரெக்ட். ஆ
இதுக்கு விட தெரிஞ்சது அப்படின்னா வந்து இந்த புத்தியை விட்டுருவீங்க, ஆத்மாக்குள்ள ஒடுங்கிடுவீங்க.
ஆ
அதாவது உங்களுக்கு வந்து கேள்வி தேடிட்டு இருக்கிறீங்க, உலகம்னா என்ன அப்படின்னு தேடிட்டு இருக்கிறீங்க.
ம் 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 ம்.
சரி, paramahamsayogananda தெரியுங்களா?
ஆமா சாமி.
yuktheshwargiri தெரியுங்களா?
ஆமா சாமி, அவர் குருநாதர் தேடி வந்தாரு.
மகாசய் தெரியும், laharimahasaya தெரியுங்களா?
ம். ஆ, அவருடைய குரு யுக்தேஸ்வரர் குரு.
babaji தெரியுங்களா?
யார் சாமி? பாபா. ஆமா சாமி, அவருக்கு அவரு குரு.
babaji பாபா.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு பரம்பரை தானே.
ஆமா சாமி,
இவங்களுக்கெல்லாம் வந்து பிரபஞ்ச ரகசியம் தெரிஞ்சுதா இல்லையா?
தெரிஞ்சிருக்கும் சாமி. வாய்ப்பு.
தெரிஞ்சு இல்ல, தெரியாம எப்படி ஐக்கியமாவாங்க?
ஆமா. ஆ ஆ தெரிஞ்சு. ஆமா சாமி, இவரே மு- முப்பது நாள் உடம்பு இது பண்ணி வச்சுட்டாரு.
கட்டாயம் தெரிஞ்சிருக்குல்ல.
ஆ,
ம் லஹரி மேசா எல்லாம் போட்டோல விழுகல இல்ல,
ம். ஊர்ல ஊர்ல சாமி. ஆமா. ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல.
ஆமா சாமி.
சரி, அவங்க எதை பெருசா நினைச்சாங்க?
ஆனா
உடம்பையா அறிவையா? அவங்க ஏதாவது சொன்னாங்களா? இது உடம்பு பெருசா நினைக்கல, காயசித்தி பத்தி அவங்க பேசல.
உடம்புன்னு சொல்ல முடியாது சாமி. ஆ, காய் சக்தி பத்தி ஒன்றும் பேசவே இல்லையே சாமி அவங்க.
இல்ல. யோகம், அஷ்டாங்க யோகம் வந்து அவங்க சொன்ன யோகம் இன்டர்னல் யோகம், மூச்சு
ஆமா சாமி, வெறும் குந்த. ம்.
மூச்சு சம்பந்தப்பட்டது, ஆசன சம்பந்தப்பட்டதா இல்ல.
ஓ ஓ. ஆ ஆமா சாமி, அவங்க கிரியாஸ்.
கிரியாஸ்
ஆ ஆ
கிரியா குண்டலினி அவங்க வச்ச பேரு.
ஆ ஆ அந்த மாதிரி வரும் சாமி. ஆ ஓகே.
அவங்க பிரபஞ்சத்தை பத்தி ஏதாவது தியரி வெளியிட்டாங்களா?
இல்லையா சாமி, அந்த மாதிரி இவரும் ஏதோ இந்த புத்தகத்துல எதுவும் பார்க்கல நான்.
இந்த மாதிரி ஏதாவது பேங்க்ல வெடி வந்துச்சு, அதுவா ஃபார்ம் ஆச்சு, இப்படி இல்ல வந்து சிவிலைசேஷன் இப்படி வந்ததுன்னு ஏதாவது கதை சொன்னாங்களா? இல்ல இல்ல.
இல்ல சாமி.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா சொல்லல.
ம் ம்
ஆனா ஆத்மாவை தவிர பெருசா நினைச்சாங்க.
ம்.